அங்கே கொண்டு போயிட்டு அதாவது அவங்க ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. இன்னைக்கு பக்காவாக பண்ணாங்க.
ம்.
அதுக்கு ஓரளவுக்கு அவங்க ஜெயிச்சு தான் நினைக்கலாம்.
ம்.
அது முடிஞ்ச உடனே அண்ணனுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு கூப்பிட்டு வராங்க. மதியம் உணவு வேலையில் அசிஸ்டன்ட் கமிஷனர் சீனிவாசன் சார் வந்துட்டாரு.
ம்.
வந்தவுடனே அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். வேலைன்னா என்ன மாதிரி வேலைய ஆரம்பிச்சாங்க?
வேலைகள்னா இப்போ நான் அந்த செக்ஷன்ஸை நான் உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும்.
ம்.
அண்ணன் மேலே வந்து நேற்று மதியம் நான் சொன்ன ஒரு காவல் தமிழக காவல்துறையில் ஒரு முக்கிய அதிகாரி எனக்கு சொல்கிறார், இது மாதிரி செக்ஷனில் போட்டிருக்காங்க தம்பி அப்படின்னு மாதிரி.
ம்.
நேத்தி அண்ணன் மேலே போட்ட செக்ஷன்ஸுக்கும் இன்று அண்ணன் மேலே போட்ட செக்ஷன்ஸும் நீதிமன்றத்தில் காமிச்ச செக்ஷன்ஸும் வேற.
ம். ம்.
அப்போ நேற்று மதியம் மட்டும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை.
ம். ம்.
அவங்க கட்சியில ஒரு முக்கியஸ்தரை முக்கியஸ்தர் இன்னொரு கட்சியினுடைய முக்கியஸ்தரை சந்திக்கிறாரு.
ம்.
அதை மறைப்பதற்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க.
ம்.
அதன் தொடர்ச்சி அழுத்தம் தான் செக்ஷனை மாத்துதுன்னு நான் ஆதாரபூர்வமா சொல்றேன்.
ம். ம். அதாவது ஆல்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆல்டர் திருத்தம் பண்ணியிருக்காங்க.
ஆல்டர் அதாவது திருத்தனா
நேத்து போட்டது பிரிவு வேற, இன்னைக்கு போட்ட வழக்கு பிரிவு வேற.
நீ ஐயா இன்னைக்கு தேதி என்ன ஐயா?
ம்.
இன்னைக்கு தேதி என்ன?
எட்டு இன்னைக்கு.
இன்னைக்கு தேதி அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட தேதி என்ன தெரியுமா?
சரி. ம்.
ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
சரிங்க.
ஆறு
ஒன்பது நேத்திக்கு முத நாள்.
முதல் நேற்று மதியம் பன்னெண்டு மணிக்கு தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய ஒரு முக்கியமான அதிகாரி எனக்கு கொடுத்த செக்ஷனும்
ம்.
இன்னைக்கு எஃப்ஐஆர்ல இருக்க செக்ஷனும் வேற. ஆனால் அந்த தேதி ஆறு.
ம்.
இதுல குளறுபடிகளை நம்ம சொன்னா அது எல்லா புகழும் திராவிட மாடலுக்கு.
ம். ம். ம்.
இன்று ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை மதியம் வரை ரொம்ப
ம்.
ரொம்ப நெருக்கடினா அப்படி ஒரு நெருக்கடி, யாரையுமே பார்க்க விடல.
ம்.
என்னையும் எங்க அண்ணியும் மட்டும் பார்க்க விட்டாங்க. வந்த தலைவர்கள் எல்லாம் வந்து வெளியிருந்து பார்த்துட்டு தங்களுடைய கருத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
கரெக்டா ஒன்றரை டு ரெண்டு மணிக்கு ஏசி கீழே போறாரு.
ம். ம்.
போனோன்னா அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
நம்மளுக்கு
சீனிவாசன் சார். ம். சரிங்க.
அங்கே மருத்துவமனையில் மெரினா காவல் நிலையத்தினுடைய காவலர்கள் ஃபாலிங், அது இல்லாமல் நிறைய ஏஆர் போலீஸ்.
ம்.
அப்பயே நம்மளுக்கு புரிஞ்சிட்டோம் அங்கே என்ன சீன், நம்மளுக்கு தெரியும்ல என்ன சீன் நடக்க போகுதுன்னு.
ம். ம்.